வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025 இந்த புத்தாண்டில் சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் ஏறு வரிசையில் கும்பராசி ஜாதகர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. 2025க்கான ஜாதகம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கலவையான பலன்களும் மற்றும் பல வாய்ப்புகளையும் மற்றும் சவால்களையும் வழங்குகிறது. இதில் கும்பராசியின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் குறிப்பிடத்தக்க மகிழ்ச்சியையும் வாழ்வியல் முன்னேற்றத்தையும் அனுபவித்து மகிழ்வார்கள் என்று கணக்கிடப்படுகிறது. மற்ற ஜாதகத்தின் அறிகுறிகள் வழியில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இதில் சூரியன், சனி மற்றும் பிற கிரகங்களின் இயக்கங்கள் இந்த ஆண்டு முழுவதும் கும்பராசி மக்களுக்கான பல நல்ல விளைவுகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று நம்பலாம். குரு பகவான் வியாழன், சனி மற்றும் ராகு, இறங்குமுக கிரகமாக இருக்கும் ராகு, கேது போன்ற கிரகங்களின் நிலை மற்றும் இயக்கம் கும்பராசி மக்களின் பல நிகழ்வுகளை சாதகமாகவும் பாதகமாகவும் பாதிக்கும் நிலையில் நன்மையான கூறுகள் செழிப்பு மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டு வரக்கூடும் என்றும் நம்புவதற்கு இடம் இருக்கிறது. செல்வம் மற்றும் இவரின் விரிவாக்கத்தின் கிரகம் என்று அழைக்கப்படும் குரு பகவானின் இயக்கம் சில பல துறைகளில் தங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை குறிக்கும் என்றாலும் இருப்பினும் சில கிரகங்களின் ஏறு வரிசையின் தாக்கங்களின் போது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பொதுவாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கும்பராசி மக்களுக்கு தொழில் ரீதியாக வியாழன் குரு பகவானின் பயிற்சி புதிய வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்று நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. மேலும் கும்பராசி மக்கள் செய்யும் வேலையில் உள்ள தடைகளை சமாளிக்க அவர் உதவுவார். புதிய இணைப்புகள் மற்றும் கும்பராசி மக்களின் தகவல் தொடர்புகளில் முன்னேற்றம் உருவாகும் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு புதிய புதிய தகவல் தொழில்நுட்பங்களை பெற்று இவர்கள் வாழ்வில் முன்னேறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் கும்பராசி மக்கள் தங்களின் பொருளாதார நிதி ரீதியாக நல்ல வளர்ச்சியையும் அதன் மூலம் வெற்றியையும் சேமிப்பு உயர்ந்து நலமாக வாழ்வார்கள் என்று நம்புவதற்கு இடம் அதிகமாக இருக்கிறது. கும்பராசி மக்கள் தங்களின் வாழ்க்கை துணையுடனும் குடும்ப உறவுகளுடனும் உள்ள வாழ்க்கையில் அன்பாகவும் நலமாகவும் பரஸ்பர அன்புடனும் வாழ்வார்கள் என்று தெரிகிறது. கும்பராசி மக்கள் தங்களின் குடும்ப உறவுகளையும் வெளியில் உள்ள நட்புறவு வட்டங்களையும் தொழில் முறை உறவுகளையும் அது சார்ந்த ஆழமான தொடர்புகளையும் பெற்று நல்ல விதமாக அனுபவிக்குமாக நேரமாக இந்த ஆண்டு இருக்கும் என்று நம்பலாம். மேலும் கும்பராசி மக்கள் தங்கள் வாழ்க்கை துணையின் அன்பான பிணைப்பை உருவாக்கி அதை நலமாக மகிழ்ச்சியாக நிறைவேற்றுவதை உணர்ந்து வாழ்வார்கள். குடும்ப உறுப்பினர்களும் போற்றுவார்கள். கும்பராசி மக்களின் ஆரோக்கிய துறையில் 2025 ஆண்டில் நல்ல ஆரோக்கியத்தை பெற்று நலமாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்று கூறிக்கொள்கிறேன்.
நன்கொடைகள் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்தவரை உதவுங்கள். பொதுவான தகவல் என்ற முறையில் பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு மீனராசி மக்களின் தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைவார்கள். மற்றும் இதுபோல கடகராசி மக்களின் வாழ்க்கையில் பல நல்ல விதமான மாற்றங்களை இந்த 2025ஆம் ஆண்டு கொண்டு வந்து சேர்க்கிறது என்று நம்பலாம். அதேபோல் மேஷராசி மக்களின் வாழ்க்கையில் அவர்கள் செய்த தொழிலில் வளர்ச்சியை காணுவார்கள். மேலும் சில மேஷராசி மக்களுக்கு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற தொழில் சார்ந்த பயணம் செய்வதற்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆதாயத்தை அடைவார்கள். சிலர் ஆன்மீக பயணமாக மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. 2025 பொதுவாக சிம்மராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும் என்பதால் மிகவும் கவனமுடன் தங்களின் மருத்துவரின் கண்காணிப்பு மற்றும் ஆலோசனையுடன் நீங்கள் செயல்படுவது அவசியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.